பொள்ளாச்சி நிலைவனத்தில் கருப்பட்டி கூடல். இது ஒரு செம்மை பனைப்பணி முன்னெடுப்பு. நாள்: மார்கழி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு (ஜனவரி ஏழு, ஞாயிற்றுக்கிழமை). காலை பத்து மணி அளவில் செம்மை நல வழிகாட்டல் அரங்கம். நெறிஞர் பிரேமாவதி. மதியம் இரண்டு மணிக்கு ஆசான் மா. senthamizhan உரை. நிகழ்விடம்: நிலைவனம், ஆதியூர், பொள்ளாச்சி. நிகழ்வில் கருப்பட்டி, பனங்கல்கண்டு, பச்சரிசி உள்ளிட்ட பொங்கலுக்குரிய பொருட்கள் விற்பனைக்கு உள்ளது. தொடர்புக்கு பாலு ஒன்பது மூன்று நான்கு நான்கு சுழி ஏழு எட்டு சுழி சுழி ஆறு, மணி ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு ஆறு ஆறு சுழி ஒன்பது எட்டு எட்டு. நன்றி.